ஏலேலோ. Master bedroom, ஒரு பெட்ரூம். நோண்டு கையில் கொடுத்துருவேன். பா. எப்படி? காத்திருந்தால் அன்பே எந்தன் காதல் நீதானே.
ஏலோ ஏலே ஏலே ஏலேலோ. டுடுடுடு, டுடுடுடு, டுடு டுடுடு டு.
மனோகர் ஹாய், வணக்கம். ஈவினிங் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் தான் ஃபர்ஸ்ட். இல்லை, நீங்கள் முன்னாடியே யாரோ வந்துட்டு போயிட்டாங்க. நான் கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன். சரி, ஓகே, லைக் பண்ணுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டாக தான், நீங்கள் ஃபஸ்ட் லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓம்ஜி லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் பொண்ணுங்க. நீங்கள் என்ன ஊருங்க மக்களே? நீங்கள் என்ன ஊருங்க மக்களே? நீங்கள் என்ன ஊர் மக்களே? லைக் பண்ணுங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. கொஞ்ச நேரம் இருங்க மக்களே, நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன் மக்களே. லைக் பண்ணுங்க. சப்ஜர் சென்னையா? ஓகே, எந்த ஏரியா? உங்க ஏரியா உள்ள வராதே, எங்க ஏரியா உள்ள வராதே. ஓ மக்களே, சென்னை சென்னை போடா வெண்ணை. மக்களே ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Are you married? No no. என்ன இந்தாப்பா தண்ணி
இந்த பிள்ளையா?
சாப்பிடு, ஏந்திரு, சாப்பிட்டு சாப்பிடு. ஏஞ்சி உட்காரு மஞ்சளே, ஏஞ்சி உட்காரு. மண்டை வலிக்கும், பட்டியை கண்டா மண்டை வலிக்கும். சாப்பிடு. எங்க ஏரியா உள்ள வராதே. இந்த ஏஞ்சிரு, உட்காரு.
தண்ணி வேண்டாம். இது என்ன எம்ம சோறு ஆற வச்சு அதில் போட்டு அப்படியே குழம்பு வச்சுட்டு வந்துருக்க. என்ன இது கொடுமையாக இருக்கு?
மக்களே, நாங்களாம் சாப்பிட வந்திருக்கோம், வெளியில வந்திருக்கோம். சாப்பிட்றீங்களா? அப்போ அது யாரு? பாப்பா.
சிவாஞ்சலி வா.
தூ. நாய் இருக்கா? நாய் இதே படுத்துருக்கு பாரு.
என்ன சொன்ன
சாம்பார் சாதம் மக்களே, பாருங்க சாம்பார் சாதம், மாங்காய் போட்ட பொரியல். நீங்க சாப்பிட்டீங்களா?
கபில கபில சொன்னா
ம்.
ஒட்டி ஒட்டி விட்டு
நீ மட்டும் சோறு குழம்பாக்கணும், உப்பு வைக்க மாட்டோம் மவுலும் நீனும்.
அதெல்லாம் கரெக்டாக செஞ்சிருக்கான், கரெக்டாக செஞ்சிருக்கான்.
ம்.
அது எந்த மிஸ்டேக்கும் இல்லை. என் மகளும் இருக்காங்க. என்ன சொன்ன? என்னென்ன சாமானா
உப்பு
காலைல
சோறு இப்படி சாப்பிட்டா செரிக்காதுமா. புதுசாக சூடு சொன்னோட சோறு திங்கணும்.
ஏன் சாப்பிட்டேனா? நான் எப்போ இறக்கி வச்சோம்? சோத்தை இறக்கி வச்சோம், குழம்பு இறக்கி வச்சோம். 3,20,000.
எது?
அவங்க மோடி கட்டுற வீடு
இல்லை, 4.5 லட்சம்.
4 லட்சம்.
ம்.
இந்த மாதிரி கூட
ம். என்ன போதாதா? ம்.
கச்சிதமாக வரும்,
அதெல்லாம் ரெண்டு பேருக்கு போதும். மாமாவுக்கும் அக்காவுக்கும்.
கச்சிதமான வீடு.
ம். இந்த வீடு போதாதா? இந்த வீடு போதாதா? ம்.
நமக்கு அறுக்கல் வேணும், வேர்க்கல் வேணும்.
ம். உள்ளே இருக்கு பாரு.
எங்க அது
உள் மரம். இந்த வாசப்படி தோட்ட வாசப்படி தானே இப்போ? உள்ளூர் வாசப்படி மட்டும் பெட்ரூமுக்கு.
தண்ணி பாட்டில் குடிச்சிங்களா?
ஆ
தண்ணி பாட்டில்.
ஆமாம், சரி. ரெண்டு மூணு நாள் இறச்சி விட்டுருந்தோம். ம். அது சேவை பாட்டு பிடிச்சோம். அது தெரிஞ்ச
ம்.
அது தெரிஞ்ச குட்டி நல்லா விளையாட்டு கிடச்சா காண வேண்டாம். ம். ஏன் அதில் மட்டும் வெய்ய அப்படி இருக்கு?
ஐயா சுதா வீட்லையா?
ம்.
மரம் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஆ, மரம் இல்லை தானே வெயில் அப்படி இருக்கு.
ஒரு கட்டை
யாரு?
என்ன கொடுக்குறா?
ம். அம்மா தண்ணி பக்கத்தில் இருக்கு, சோத்தை துண்ணுமா. ஊருக்கு அது அப்புறம் பேசலாம்.
அம்மா அம்மா இங்க வா, இங்க வா, இங்க வா சாமி.